அப்போ அந்த 1010 நம்பர் பார்க்குறப்ப எந்த வேலையாக இருந்தாலும், நீங்கள் செஞ்சிட்ருக்க எந்த எப்படியாப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அதை முடிக்கும் தருவாயில் இருக்கிறீங்க. அதை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு எதிர்காலமும் இருக்குது. நீங்கள்
ஸோ இந்த பேப்பரில் எழுதி வைக்கிறதே நீங்கள் பில்லோ கடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா ராத்திரி தினமும் நீங்கள் இதை வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துக்கிறது, தூங்கி எழுந்திரிச்சோன்னே நீங்கள் பார்த்துக்கும்போது உங்களுக்குள்ளேயே அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகே, நான் இது வந்து முடிகிற தருவாயில் வந்துட்டேன். இந்த
Miracles with Sree YouTube channel வணக்கம். நான் உங்கள் நற்பை சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
எப்பயுமே எளிமையில் ஒரு புதுமை, நமக்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு ஈஸியான மெத்தடில் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்க ஒரு யூடியூப் சேனலோட கனெக்டிவ் ஆகிருக்கோம் நம்ம. மேம் எப்போ வந்தாலுமே நம்மளுக்கு புது புது விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. சேனலை பார்த்துட்டு இருக்க நபர்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் புதிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா இது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து இப்போ சொல்லி கொடுத்து செஞ்சிட்ருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுட்ருக்கோம். நிறைய நம்பர்ஸ் இது பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து 1010 வந்து இப்போ நம்ம இருக்கோம். இது என்ன மாதிரி இருக்குது? ஃபஸ்ட்டு ஏஞ்சல் நம்பர்ஸ் என்னங்கிறது நம்ம நேரில் சொல்லியிருந்தோம்.
ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்றது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து சுற்றி நம்மளை வந்து நம்ம கூடயே வந்து ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்குமே கார்டியன் ஏஞ்சல்ஸுன்றது இருந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா?
நல்ல விஷயம்.
ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய வழிகளில் அவங்க நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்தெந்த தருணத்தில் என்னென்னலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா இருக்கட்டும், நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் மெசேஜ் பாஸ் பண்ணாலும் அவங்க வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து நமக்கு சரியான ஒரு அவேர்னஸ் இல்லைன்னா நமக்கு தெரியாது. ஸோ அதில் ஒன் ஆஃப் the இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லுது.
உண்மைதான்.
ஸோ இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வழியாக என்ன நமக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான குறிப்பிட்ட நம்பர்ஸை நம்ம வந்து கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போதோ, இல்லை நம்ம கண்ணுக்கு வந்து எங்கேயாவது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போதோ நமக்கு வந்து ஒரு மெசேஜ் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போ நம்ம பார்க்குறது வந்து 1010ன்ற நம்பர் பார்க்குறோம். ஸோ இந்த நம்பர் வழியாக நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்கறதுக்கு அவங்க பார்க்குறாங்கன்னா, ஒரு விஷயம், அதாவது நியர் கம்ப்ளீஷன் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் ஏதாவது பண்ணிகிட்டே இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், சின்ன சின்னதாக நீங்கள் ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு ஐடியா லெவல்லேருந்து ஒரு ஆக்ஷன் லெவலுக்கு வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருந்திருக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் வந்து நீங்கள் மீட் அவுட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது நம்மளால் முடியுமோ முடியாதோ, அப்படி இதை வந்து நான் கடந்து போக முடியுமா, இல்லை இங்கேயே ஸ்டக் ஆகிடுவேனோ அப்படின்றது நமக்கு தெரியாத இருக்கும். இப்போ நிறைய நேரத்தில் மோட்டிவேஷனாகவும் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் பண்ணுறதை வந்து தவிர்க்காமல் பண்ணிக்கிட்டே இருங்க, what next, அதாவது அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு ஜெயிக்கிறதுக்கான ஒரு படிக்கல்லாக கூட இருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாத இருக்கலாம். நீங்கள் இந்த நேரத்தில் இதை முடிச்சுடணும், இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு ஒரு ஜெயிக்கிறதுக்கான படிக்கல்லாக இருக்குதுன்னா அதை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் விட்டுறக்கூடாதுன்றது நம்ம சொல்லியிருக்காங்களே. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து நீங்கள் இதுக்கு மேலே நான் என்னால் முடியல, இது நான் பண்ணுறதா வேணாமா, நான் இதை விட்டுறணும் அப்படின்ற மனநிலையில் அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த நம்பர்ஸ் உங்கள் கண்ணில் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. 1010ன்னு அப்படி வந்து ஏஞ்சல்ஸ் நம்பர் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னா அப்போ என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, இதை எப்படியாவது செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங்காக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் செஞ்சிட்ருக்க விஷயம் வந்து ஒரு முடிவுக்கு, உங்கள் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா ஜோசியத்தில், அஸ்ட்ராலஜியில்.
ம்.
அதே மாதிரி உங்களுடைய இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்ஸு இதெல்லாமே வந்து ஒரு எண்டுக்கு வந்துருச்சு, ஒரு நியரிங் கம்ப்ளீஷன் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பிகினிங்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து எதிர்கொள்வீங்க அப்படின்றதுக்காக அந்த மெசேஜ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
Super super ma'am. ஏன்னா நம்மளுடைய லைஃப் எல்லாரோட லைஃப்லையுமே இது கடந்து வந்திருப்போம். ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போவோம், இல்லாட்டி ஒரு நண்பரை பார்க்க போவோம், ஒரு ஏரியாவுக்கு போயிருப்போம், ஒரு கோயில் போகிறோன்னு வைங்க, அந்த பக்கத்துக்கு போயிருப்போம். நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், என்ன தேடிட்டு இருக்க அந்த கோயில் கிடைக்கலன்னு திரும்பிடுவோம். ஆனால் நம்ம இப்படி திரும்ப போல இப்படி திரும்பி இருந்தால் அந்த கோயில் அங்கே இருந்திருக்கும், அந்த நம்பர் அங்கே இருந்திருப்பார், இல்லாட்டி அந்த நண்பர் அங்கே இருந்திருப்பார், தேடி வந்திருப்பார். நம்ம வந்ததுக்கப்புறம் ஒரு கால் பண்ணுவோம், இல்லாட்டி வந்துடுவோம். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்தீங்க இல்லையா, வந்ததுலேருந்து ஒரு 10 அடி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்திருக்கலாம், அங்கே தாங்க எங்கள் வீடு. இது எல்லாரோடைய லைஃப்லேயும் நம்ம கடந்து அதை தான். ஏன்னா நம்ம ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்போம், ஒரு 10 அடி எடுத்து வச்சு அது முடிஞ்சிடும். அதேமாரி அந்த ஒரு புதையல் தேடி போகிறேன்னு வச்சிங்களேன், அவன் நோண்டிருப்பான், ஒரு 50 அடி நோண்டி போயிருப்பான், 51வது அடியில் அந்த புதையல் இருக்கும். 50 அடி நோண்டினவனுக்கு அந்த ஒரு அடி நோண்டுறதுக்கு அந்த பொறுமை இருக்காது. ஏன்னா அந்த அதிர்ஷ்டமும் உனக்கு இருக்குது, அந்த பொறுமையும் இருந்ததுன்னா சரி இவ்வளோ தூரம் நோண்டிட்டு இன்னொரு ஒரு அடி நோண்டி பார்த்துருந்தா புதையல் வந்திருக்கும், அவன் நோண்டின பயன் கிடச்சிருக்கும். இதெல்லாம் மனுஷன் யார், நம்ம மைண்ட் இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இதுவே போதும். எனக்கு பக்கத்தில் சொல்லுவாங்க, இல்லை பார்க்கலாம். இன்னொரு சொல்லுவாங்க, இல்லைப்பா இவ்வளோ தூரம் தோண்டியாச்சு, இது இல்லாததான் உள்ளே வந்துட போகுது அப்படிம்பாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம கூட இருக்கணும்னு குழப்புவாங்க, நம்ம மைண்டு குழம்பி போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் எல்லாரோட லைஃப்பும் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்போம். அப்போ அந்த 1010 நம்பரை பார்க்குறப்ப எந்த வேலையாக இருந்தாலும், நீங்கள் செஞ்சிட்ருக்க எந்த எப்படியாப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அதை முடிக்கும் தருவாயில் இருக்கிறீங்க, அதை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு எதிர்காலமும் இருக்குது, நீங்கள் செஞ்சுட்டு இருந்த வேலைக்கு ஒரு கெயின் இருக்குது, ஒரு நல்ல லாபமும் இருக்குது, புதுசாக ஏதாவது ஒரு தொடக்கமும் அங்கே ஆரம்பிக்க போகுதுன்னு தான் இந்த நம்பர் சொல்லுதா மேம் சொல்கிறாங்க. இது எல்லாருமே நம்ம இப்போ நான் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், இப்போ சொல்ல அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாரோட லைஃப்லேயுமே ஒரு ஸ்டேஜில் வந்தது தான். நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிருப்போம், ஒரு 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் தாண்டி ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் இவ்வளோ தூரம் போகணும் நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போய் அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும், அந்த இடத்த போய் பார்த்துட்டு வரணுங்கிற ஒரு பொறுமை இருக்காது. நம்ம அதை வந்துடுவோம். ஆனால் திரும்பி இங்கேருந்து திரும்பி மறுபடியும் ஒரு 500 கிலோமீட்டர் கிளம்பி நமக்கு போகிற வாய்ப்பு மறுபடியும் பிரபஞ்சம் கொடுக்கணும், நம்மளுக்கு அந்த சூழல் அமையணும்.
ம்.
அப்புறம் இருந்தால் தான் அங்கே போக முடியும். ஆக மொத்தத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையை எடுத்துக்கிட்டு எத்தனை சேலஞ்சஸ் வந்தாலும் அதில் எவ்வளோ தான் நம்மளுக்கு இடையூறுகள் வந்தாலுமே தொந்தரவு வந்தாலுமே நம்மளோட எய்ம் என்ன, இவங்களை பார்க்கணுன்னு போயிட்டோம், இந்த கோயிலுக்கு போகணுன்னு போயிட்டோம், வந்து இத்தனை ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வந்தால் நம்மளுக்கு இங்கே இருக்கிற ஒரு 2-3 கிலோமீட்டர் சுற்றி பார்க்குறது எவ்வளோ நேரம் ஆயிரம் போகுது, யார்கிட்டயே விசாரிச்சாவது நம்ம போகணும். ஃபோனே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, இன்றைக்கி தான் ஃபோனு, கூகுள் மேப்பு. அப்போ நம்ம அப்பா அம்மாலாம் எப்படி வாழ்ந்தாங்க? அன்னைக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, வாயுல மதுரைக்கு வாயில் வழின்னு சொல்லுவாங்க, வாயுல பிள்ளை பிழைத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ அன்னைக்கு அட்ரஸ் கேட்டு இங்கேருந்து எந்தெந்த நாட்டுக்கோ போய் படித்தாங்க. இன்றைக்கி தான் நம்ம வாட்ஸ்அப்பில் என்ன சொல்கிறோம், பக்கத்து வீடு இருந்தாலுமே சொல்லணுமா, நீ லைவ் லொக்கேஷன் அனுப்புங்கிறோம், லொக்கேஷன் போடுங்கிறோம்.
ம்.
அவங்களும் எப்படி வாழ்ந்தாங்க, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துருக்காங்க. நம் முன்னோர்கள் கடலை தாண்டி போய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எப்படி போனாங்க? அப்போ அவங்க அந்த மைண்ட் யூஸ் பண்ணாங்க, தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டாங்க. அதுதான் இங்கே நம்மளுடைய திறமைக்கான சேலஞ்சில் வரும்போது நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜெயிக்கிறது பக்கத்துக்கு வந்துட்டோம், இந்த ஒரு நிமிஷம் இந்த ஒர்க் பண்ணி முடித்தோம்னா இந்த கோல் நம்ம எய்ம் பண்ணிடுவோங்கிறப்ப இந்த நம்பர்ஸ் தெரியிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரீச் ஆகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த 1010 இந்த ஏஞ்சல் நம்பர் மூலிமா நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் தெரியப்படுத்துது அப்படின்னு சொல்லி மேம் சொல்கிறாங்க.
ம்.
மேம், இந்த மெத்தட்ஸ்லாம் சொல்லி தருவீங்க இல்லையா?
ம்.
பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம் நேருக்கு, புதிய வியூவர்ஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த மெத்தட்ஸ்லாம் அவங்களுக்கு சொல்லுங்கள்.
ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ எப்படி ஃபாலோ பண்ணிக்கணும்? இப்போ நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உயரணும். ஸோ நம்ம ஒரு சேலஞ்சிங்கான மைண்ட் செட்டில் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்ம எனர்ஜி லோ ஆகிடும், கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிடும், இது செய்யணுமான்ற ஒரு டவுட் வந்துடும், நம்பிக்கையே இருக்காது.
ம் ம்
அப்போ இதெல்லாம் நம்ம நம்பிக்கையை அதிகரிக்கணும் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி டெக்னிக்கை வந்து இந்த மாதிரி நம்பர்ஸை, ஏஞ்சல் நம்பர்ஸை சில டெக்னிக்ஸ் வழியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வாட்டர் ஆக்டிவேஷன் டெக்னிக்கில் வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து இந்த நம்பர் 1010 எழுதி சர்க்கிள் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு நீங்கள் உங்கள் 3 ஃபிங்கர்ஸ் வச்சு அதில் நீங்கள் பவர் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கலாம், வீடு ஃபுல்லையும் நீங்கள் தெளிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அது வாட்டர் பாட்டிலே சுற்றியே வந்து 1010ன்னு சொல்லி பேப்பரில் எழுதி ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
ம்
இது மூலிமா உங்களுக்கு வாட்டர் ஆக்டிவேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அது நீங்கள் டெய்லியே கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த டெக்னிக் வந்து நீங்கள் தினமும் பண்ணிக்கலாம். அடுத்து ஆகாயத்தில் விடுறது வந்து பலூன் வழியாக நீங்கள் வந்து செய்ய முடியும். ஸோ பலூனில் 1010 எழுதி சர்க்கிள் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ப்ளோ பண்ணி நீங்கள் வந்து பலூனை வந்து நீங்கள் பறக்க விடலாம். அதுதான் நீங்கள் வந்து காற்று தன்மைக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளில் இருக்கிற இலைகளில் வந்து நீங்கள் இந்த நம்பரை வந்து எழுதலாம். மார்க்கர் கொண்டு நீங்கள் எழுதிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பூமியில் பதிய வைக்கிறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேப்பரில் எழுதிட்டு ஒரு சின்ன மிரர் இருந்ததுன்னா அதை நீங்கள் பேப்பருக்குள்ளே வச்சுட்டு பேப்பரை வந்து டேக் பண்ணி நீங்கள் பூமிக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லை செடி தொட்டி இருக்குன்னா செடி தொட்டிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம்.
சூப்பர்.
ஸோ இது கூடவே இந்த நெருப்பு தத்துவமும் வந்துட்டு நம்ம பேப்பர் எழுதி வைக்கும்போது அது மேலே ஒரு பிளேட்டு வச்சு அந்த பிளேட்டு மேலே ஒரு சிட்டி விளக்கோ எந்த விளக்குனாலும் நீங்கள் ஏற்றுற விளக்கு நீங்கள் அதில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கேண்டில் வச்சுக்கலாம். ஸோ இது நெருப்புடைய தன்மையும் வந்து அதுக்கு அந்த சக்தியை வந்து பலப்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் பில்லோ மெத்தடையும் நீங்கள் இதுலேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேப்பரில் எழுதி வைக்கிறதே நீங்கள் பில்லோ கடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா ராத்திரி தினமும் நீங்கள் இதை வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துக்கிறது, தூங்கி எழுந்திரிச்சோன்னே நீங்கள் பார்த்துக்கும்போது உங்களுக்குள்ளேயே அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகே, நான் இதை வந்து முடிகிற தருவாயில் வந்துட்டேன், இந்த சேலஞ்சஸ்லாம் இனி முடிஞ்சிடும், இதுக்கப்புறம் எனக்கு நியூ ஓப்பனிங் இருக்குது, நான் நல்லபடியாக நல்லா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எதுவாக இருந்தாலும் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து வரும்.
ம். சூப்பர். எப்படின்னா இந்த பில்லோ மெத்தட் எப்படி சொல்லியிருக்காங்க மேம்னா, பாசிட்டிவ் இதெல்லாம் நான் வந்து ஏர்ன் பண்ணிட்டேன், அடைஞ்சிட்டேன், சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதணும். நான் வந்து இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், நான் ரொம்ப நாள் எழுதிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கோரிக்கை வைக்காதீங்க.
ம்
நான் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டேன், நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களை உருவப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்
ஃபஸ்ட்டு உருவப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஏன்னா நீங்கள் பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, தூங்க போகிறப்ப என்ன பண்ணுவானுங்க, போய் மூஞ்சிக்கெல்லாம் கழுவிட்டு பவுடர்லாம் அடிச்சுட்டு போய், ஏன்டா இல்லைடா கனவுல கதாநாயகி வருவா அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களோட என்ன கனவில் கதாநாயகி வருவா, சந்தோஷமாக இருக்குன்னு. அதேமாதிரி தான் என்னோட லைஃப்லையுமே நம்ம பகல் ஃபுல்லாக என்னென்னலாம் மாதிரி ஓடிட்டு இருக்கும் வாழ்க்கையில், அதை தூங்கும்போது அது கனவு வரும். நம்மளுடைய ஆசைகளும் ஃப்யூச்சரில் நம்ம என்னவாக போகிறோமோ, எப்படிலாம் நம்ம குழந்தைங்களுக்கு லைஃப் ஸ்டைல் கொடுக்க போகிறோமோங்கிறது நம்மளுடைய கனவுல வரும். அது எல்லாமே ஒரு நாள் நிமித்தமாக ஆகும். அதெல்லாம் நிச்சயமாக ஒரு வெற்றி அடையும். எப்போ அந்த கனவுகள் எல்லாமே நம்ம வந்து ஒரு செயலாக்கம் கொண்டு வரப்ப கனவுக்கும் பலிதம் உண்டு. அப்போ இதேமாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை எழுதி நம்முடைய நியாயமான கோரிக்கைகள்னு சொல்லக்கூடாது, நியாயமான ஆசைகளை அது எல்லாத்தையும் நம்மளை ஒன்று ஒன்றா எழுதிட்டு வரப்போ இந்த பிரபஞ்சம் இந்த பஞ்சபூத தத்துவத்தில் அந்த தலைகீழ வச்சு படுத்து தூங்குறப்ப அழகாக வேலை செய்யும். இது எல்லாமே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கணும். நான் ஒரு நாள் செஞ்ச மேம் சொல்லியிருக்காங்க வாட்டர் பாட்டில் மெத்தட் நீங்கள் வந்து எதுவும் யோசிக்கக்கூடாது. நம்ம தினந்தோறும் குடிக்கிற தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, சிம்பிள் தான் தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதெல்லாம் போயிடுச்சு, ஆரோ வாட்டர் வந்துட்டோம். இப்போ எல்லாருக்கிட்டையும் கேன் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு வாட்டர் can தண்ணி பிடிச்சி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு போயிடுறோம். இன்றைக்கி செம்பு டம்ளருங்கிறதெல்லாம் மறந்துருச்சு. இன்றைக்கி வாட்டர் பாட்டில் எடுத்து தான் சொல்கிறோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டு வாங்குவாங்க, ஒரு பாத்திரத்தில் போய் தண்ணி கொண்டு கொடுப்பாங்க, ஒரு செம்பு எடுத்துட்டு வருவாங்க, டம்ளரில் ஊற்றி கொடுப்பாங்க சொல்லலாம் இருந்தது. இன்றைக்கி வாட்டர் பாட்டில், அந்த தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டில் ஸ்கூலுக்கு குழந்தைங்க கொண்டு போகிறாங்க இல்லையா, அதேமாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிங்க. அது கீழே இந்த நம்பர் எழுதி ஒரு சர்க்கிள், ஒரு சக்தி வளையம் அதுக்குள்ளே போட்டு அந்த வளையத்தில் நம்மளே இணைச்சி கொடுக்கலாம். நான் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் சக்தியாகவும் நான் இருக்கிறேன், என்னை சுற்றி நல்ல வைப்ரேஷன் இருக்கிறது, நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள், நல்ல உறவினர் இருக்கிறார்கள், எனது பெற்றோருடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு நீங்களே அதுக்கு ஒரு மீனிங் கொடுத்து அதை சர்க்கிள் வரைஞ்சி அது பேர் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு இந்த 3 விரல் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த 3 விரலை வச்சு இப்போ நான் என்னென்ன சொன்னால் அந்த வாட்டர் பாட்டிலுக்கு நீங்களே எனர்ஜி கொடுக்கலாம். எப்படி நம்ம ஒரு பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு போகிறோம், அவர் தண்ணி பாட்டில் திறந்து சில மந்திரங்கள் சொல்லிட்டு ஒரு ஊதி ஊதி தண்ணியை கொடுக்குறாரு, அதில் ஒரு புனித தன்மை வந்துருச்சுன்னு எப்படி நம்ம நம்புகிறோம்? அப்புறம் ஒரு மந்திரம் சொல்லி கொடுக்குறப்ப இந்த இடத்துல ஒரு புனித தன்மை வந்துருச்சு, நம்ம தண்ணி குடிக்கிறோம், வீட்டுக்கு கொண்டு வரோம், எல்லா இடத்துலையும் தெளிக்கிறோம். கோயில்லையும் அது மாதிரி வாங்கிட்டு வர தீப திருத்தன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி சக்தியை நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுமே ஒரு டிவைனோட எனர்ஜியில் இருக்கிறவங்க தான், நம்மளும் ஒரு தெய்வ குழந்தைகள் தான் எல்லாருமே. ஏன்னா ஆண்டவன் சாயல் படைக்கப்பட்ட நம் அனைவருமே இறைவனுடைய குழந்தைகள் தான். அப்போ நம்மளே நம்மளுக்கான எனர்ஜியை கொடுத்து அந்த தண்ணியை குடிக்கலாம். அவங்க சொன்ன மாதிரி வீடுகளை தெளித்து வைக்கலாம், நம்ம குழந்தைகளை எல்லாரும் கொடுக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்னவா ஆகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த எண்ணம் செயலாக்கம் வரும். இது எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வரலாம். நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸில் வந்து மேம் வந்து 1010 அது வந்தனால நியர் கம்ப்ளீஷன். நம்ம ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் அது முடியும் தருவாயில் நீங்கள் வந்துட்டீங்கிறது வந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை புதுமையாகவும் எளிமையாகவும் தெளிவாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரியாக சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Miracles With Sree. நம்மளுடைய மேம் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்கள். இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்களோட இன்னும் நிறைய புதுமையான வீடியோக்களோட தொடர்ந்து உங்களை சந்திக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும். எப்பயுமே ஒரு நல்ல விஷயத்தை வந்து 4 பேர் சொல்ல சொல்ல தான் நம்மளுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இப்போ அவங்க கற்றுக்கிட்ட விஷயத்தை நம்மளோட சேனல் மூலியமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. நீங்கள் அந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் இதை கொண்டு சேர்க்குறப்ப அவங்களும் பயன்பெறுவாங்க. யார் மூலியமான என்னுடைய நண்பர் சொன்னால், என்னோட உறவினர் சொன்ன சொல்கிறப்ப அதோட கிரெடிட்டும் உங்களுக்கு தான் சேரும். ஆகவே இதேமாதிரி விஷயத்தை நிறைய ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கட்டும். இதே போன்று இன்றும் புதுமையான வீடியோக்கள் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவருடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.